ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, போதனை நாள் பதினான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு திங்கட்கிழமை. விஷயம் நீங்கினால் சாட்சி விருத்தி பிரம்மாக்கார அகண்டாகார விருத்தியாகி பிரம்மமே ஆகிவிடும். ஆத்மா அல்லாதது மித்தை, கற்பிதமே. கற்பிதமான அனாத்மாவின் மிக மிக சூக்குமமாக ஆவிர்பி ஆவிர்பாவிக்காத அன்மேனிஃபெஸ்டாக பிரத்யேகாத்மா நிலையில் எனது நிலை உள்ளது. மற்றவை கற்பிதமே. எனக்கு அந்நியமாக என்னில் ஒரு கற்பிதம் ஏன், எப்போது, எப்படி வந்தது என்று கேட்டால், கற்பிதந்தானே இல்லாததை உள்ளது போல யாருக்கு தோன்றி கஷ்டப்படவோ சுகிக்கவோ செல்கிறானோ அவனே கற்பிதம் என்றறிந்து திரிபடியும் இல்பொருளை நான் சாட்சியே, பிறகு சாட்சியம் கேவலாத்மாவே என்று அனுபூதி அடைகிறான். Innermost self, changeless, on which superimposition takes place, Pratyagatma நிலை. அப்பேரண்ட் செல்ஃப், ரியல் செல்ஃப் அனாத்மாக்களுடன் சேர்ந்து நான் என்று அபிமானிப்பது அப்பேரண்ட் செல்ஃப். விஷயம் தமோகுண சேதனாம்சமே. மாற்றம் அடைவதால் இவை தோற்ற மாத்திரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.